Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. ஏன்னா இந்த விஷயத்தை அழுத்தி அழுத்தி சொல்றேன்னா, நம்ம வாழ்க்கை எப்ப முடியும் தெரியாத ஒரு வாழ்க்கை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதற்கு முன்பு தான் போட்டி, போராமை, நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆள், நீ சிறந்தவன் நான் சிறந்தவன் அப்படிங்கிற போட்டிகள் நடக்கு. ஆனா யாருமே சிறந்தவர்கள் கிடையாது, யாருமே குறைந்தவர்கள் கிடையாது. எல்லாருமே ஆறடி மண்ணுக்குள்ளேயும் சாம்பலாகவும் போகக்கூடிய உடல்கள் தான் அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். என்று இருந்தாலும் நம்ம இந்த உலகை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் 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 எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அந்தஸ்துல இருந்தாலும், எவ்வளவு பெரிய உயரத்துல இருந்தாலும் இந்த உலகை விட்டு போயே ஆகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விதி. அதை மாற்றக்கூடிய சக்தி நம்ம பணத்தாலேயோ நம்ம புகழாலேயோ கிடையாது. நாம வாழும் நாட்கள்ல அன்போடும் பண்போடும் நேசத்தோடும் வாழ்வோம். அப்படி அன்போடு வாழ்ந்த மாமனிதரை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்படி அன்போடு வாழ்ந்த மாமனிதர் ரோபோ சங்கர் அண்ணா அவர்களுடைய நினைவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவருடைய நினைவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக நினைவுக்காக நினைவுக்காகன்னு சொல்லி அவங்களுடைய நினைவுக்காக மட்டுமே இந்த ஒரு அற்புத தருணத்தை நினைவாக பரிசளிக்கிறேன். வாங்க நிகழ்வுக்குள்ள போ. ரோபோ சங்கர் அண்ணா நினைவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பியே ஆகணும் அப்படிங்கிறது எந்த கட்டாயம் கிடையாது. இதை நம்பியே ஆகணும் அப்படிங்கிற எந்த ஒரு இடத்துலையும் நான் வலியுறுத்தலை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். இது நம்பிக்கைக்குரிய விஷயம், என்ன நம்புங்க அப்படின்னு நான் சொல்லலை. இந்த ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து பல வருஷங்களா சோல் பாக்ஸ் டியூப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு இருக்கோம். அதன் மூலியமா நிறைய தற்கொலை எண்ணங்களை நம்ம மாற்றியிருக்கோம், நிறைய விஷயங்கள் சாதனை புரிந்திருக்கோம், நிறைய விஷயங்களை நிரூபிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துடன் இந்த நிகழ்வுக்குள்ள போகலாம். உங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் அப்படிங்கிற பாசிட்டிவ் வைப்புடன் நம்ம சில விஷயங்களை சொல்லிட்டு இந்த நிகழ்வுக்குள்ள போகலாம். நம்ம விஜய் அண்ணாவை பற்றி ஒரு விஷயம் தகவல் நம்ம சேனல்ல வெளியிட்டிருந்தோம். அதாவது அவருடைய தாத்தா ஆத்மாவை தொடர்பு கொண்டு ஒரு விஷயத்தை நம்ம வெளியிட்டிருந்தோம். கரூர் சம்பவம் அது நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சும் நம்மளை அவர் தொடர்பு கொள்ள நம்ம பல முயற்சிகள் செய்தும் பல விஷயங்கள் செய்தும் தொடர்பு கொள்ள முடியல. அந்த ஒரு விஷயத்தை அவங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணி கொண்டு போய் சேர்க்க முடியல அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம்தான், வேதனைக்குரிய விஷயம்தான். அடுத்தது ரஜினிகாந்த் ஐயா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிப்பதற்கு முன்பு மனோரமா ஆட்சி ஆத்மாவிடம் நம்ம தொடர்பு கொண்ட போது இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவார், இவருக்கு சில விஷயங்கள் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் நடந்துச்சு. மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி துரைசாமி ஐயா அஜித் குமார் அவர்களுக்கு சின்ன ஒரு விஷயம் நடக்கும் மருத்துவமனையில் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். அதுவும் ஒரே வாரத்தில் நடந்தது. எல்லா விஷயங்களும் தொடர்ந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே நடந்தது. நம்ம விஜய் ஐயா அவர்களுக்கு நிறைய ஆத்மாக்கள் எச்சரிக்கையும் நிறைய விஷயங்களும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த வீடியோ ஆதாரங்களும் நம்ம சேனலில் இருக்குது. எந்த ஆதாரமும் இல்லாமல் நம்ம பேசிட்டு இல்லை. நம்ம சேனலில் அதற்குண்டான ஆதாரங்கள் இருக்குது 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 இருக்குது. விஜய் அண்ணா அவர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயமும் இந்த சேனலில் நம்ம முன்கூட்டியே கணித்து நம்ம சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற பெருமையுடன் உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிட்டு ரோபோ சங்கர் அண்ணாவையும் வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்வை நம்பியாகணும்னு யார் மனதையும் புண்படுத்தவோ இல்லை யாரையும் கட்டாயப்படுத்தியோ இல்லை யாரையும் வேதனைப்படுத்தியோ இந்த வீடியோ எடுக்கல. இந்த வீடியோ முழுக்க முழுக்க அவர் வந்து நம்மளுடன் தொடர்பு கொள்கிறார், அவருடைய ஆன்மா நம்மளுடன் பேசுகிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக இந்த ஒரு வீடியோ. நம்பிக்கை இருப்பவர்களுக்கு இது நம்பிக்கைக்குரிய விஷயம். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அவர் இருந்திருந்தால், அவர் சொல்ல ஆசைப்பட்டிருந்தால், அவர் ஆத்மா பேச ஆசைப்பட்டிருந்தால் என்ன சொல்லியிருக்குமோ அந்த விஷயங்களா இது நீங்கள் எடுத்துக்கலாம். அதை தவிர்த்து வேற ஒன்றுமே இல்லை. வாங்க நிகழ்வுக்குள்ளே போகலாம். ரோபோ சங்கர் அண்ணாவுடைய நினைவு இன்றும் வாழட்டும், என்றும் வாழட்டும், வென்று வாழட்டும். அவர் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிட்டு பிரியங்கா அக்காவுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை இதன் மூலியமா தெரிவிச்சுட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க மதிப்புக்குரிய ரோபோ சங்கர் அண்ணா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? அண்ணாவுடைய குரல் ஒலிக்கட்டும். மதிப்புக்குரிய ரோபோ சங்கர் அண்ணா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். உங்களுடைய ஆன்மா இருக்கா அண்ணா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ரோபோ சங்கர் அண்ணா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ரோபோ சங்கர் அண்ணா? இந்த கேள்விக்கான பதில் உங்களிடமிருந்து கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். மதிப்புக்குரிய ரோபோ சங்கர் அண்ணா, உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா அமைதியாக இருக்கா? உங்களுடைய ஆன்மா ஏதாவது சொல்ல ஆசைப்படுதா? உங்களுடைய ஆன்மா அமைதியாக இருக்கா? உங்கள் நீங்கள் ஏதாவது சொல்லணும் பேசணும்னு ஆசைப்படுறீங்களா? கடைசியாக நீங்கள் சொல் நீங்கள் கடைசியாக சொல்ல ஆசைப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொல்லாமல் நின்று போயிருக்கா? சொல்லாமல் அந்த விஷயம் அப்படியே உங்களுடன் உங்கள் நினைவுடன் அந்த விஷயம் இருக்கா? நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயம் உங்கள் நினைவோடு இருக்கா? இந்த ஒரு விஷயம் ஒரு நினைவு என்றும் வாழும், இன்றும் வாழும், வென்று வாழும். உங்களுடைய நினைவு என்றுமே அழியாது. உங்களுடைய இறுதி ஆசை, உங்களுடைய இறுதி இறுதி வார்த்தை ஏதாவது இருக்கா? உங்கள் குரல்ல சொல்ல முடியுமா? உங்களுடைய இறுதி ஆசையை உங்கள் குரலில் பதிவிட முடியுமா? உங்களை முன்னோர்கள் ஆத்மா யாரையாவது சந்தித்தீர்களா? உங்களுடைய முன்னோர்கள் ஆத்மா யாரையாவது சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் முன்னோர்களின் உங்கள் முன்னோர்களை சந்திக்கும் போது உங்கள் முன்னோர்கள் ஆத்மா உங்ககிட்ட சொன்ன வார்த்தை என்ன?
எதிர்பாராமல் நடந்த இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு இழப்பு. இதை உங்களுடைய ஆன்மா எப்படி எடுத்துக்குது? எதிர்பாராமல் இந்த நடந்த விஷயத்தை உங்கள் ஆன்மா ஏற்றுக்கொண்டதா? எதிர்பாராமல் நடந்த இந்த விஷயத்தை உங்கள் ஆன்மா ஏற்றுக்கொண்டதா? உங்களுடைய ஆத்மாவிற்கு இன்னும் ஏதாவது குறை நிறைகள் இருக்கா? ஏதாவது சாஸ்திர சம்பிரதாயங்களில் பாக்கி இருக்கா? இல்லை இல்லை நிறைவாக இருக்கீங்களா? இந்த விஷயத்தில் நீங்கள் நிறைவாக இருக்கீங்களா? சாஸ்திர சம்பிரதாயங்கள் ஏதாவது குறை இருக்கா? இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் நிறைவா
உங்களுடைய ஆத்மாவிற்கு இன்னும் ஏதாவது குறை நிறைகள் இருக்கா? ஏதாவது சாஸ்திர சம்பிரதாயங்களில் பாக்கி இருக்கா? இல்லை இல்லை நிறைவாக இருக்கீங்களா? இந்த விஷயத்தில் நீங்கள் நிறைவாக இருக்கீங்களா? சாஸ்திர சம்பிரதாயங்கள் ஏதாவது குறை இருக்கா? இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் நிறைவா
நீங்கள் யாருக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் அம்மாவிற்கு, உங்களை பெற்றெடுத்த தாயாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அடுத்தது உங்கள் மனைவி பிரியங்கா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அடுத்ததாக உங்களுடைய ம மனைவி பிரியங்கா அக்கா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக, இப்போ இல்லை இப்போவும் உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்கள் இல்லத்தில் இப்போது இல்லை இப்பொழுதும் ஒலிக்கட்டும். உங்கள் குரல் ஒலிக்கட்டும். உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்கள் குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம்.
மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய கமலஹாசன் ஐயா அவர்களுக்கு சமீபத்தில் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. நீங்கள் இல்லாத முதல் பிறந்த நாள். நீங்கள் அவருக்கு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்களா? இந்த மூலமாக அவருக்கு ஏதாவது மெசேஜ் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? இதன் மூலமாக அவருக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்களா? கமலஹாசன் ஐயா அவர்களுக்கு நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? அடுத்ததாக மகள், மருமகன், பேரன், சம்மந்தி அப்படின்னு எல்லாருமே இருக்காங்க. உற்றார் உறவினர், உங்கள் சொந்த, உங்களுடன் பிறந்தவங்க, உங்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஒரே வார்த்தை. உங்களுடைய குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களை பிரிந்து வாடும் ரசிகர்களுக்கு என்ன சொல்லி விடைபெறுறீங்க? உங்களை பிரிந்து வாடும் உங்கள் அன்பு ரசிகர்களுக்கு, உங்களை என்றுமே உள்ளத்தில் நிலைத்திருக்கும் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய கலைத்திறனுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் உங்களுடைய ரசிகர்கள். இன்றும் உங்களை இழந்து வாடும் உங்களுடைய ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லி நிறைவு பெறுறீங்க? அன்பு ரசிகர்களுக்கு என்ன சொல்லி நிறைவு பெறுறீங்க? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பான குரல் ஒலிக்கட்டும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you so much ரோபோண்ணா. உங்களுடைய ஆத்மா என்றுமே எங்களுடன் பயணிக்கும். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் துணையாக இருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் பேரன் வடிவில் நீங்கள் இருப்பீங்க. மீண்டும் உங்கள் குடும்பத்தில் வந்து பிறப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை நம்பிக்கையுடன் விடைபெறுகிறோம். எல்லாருக்கும் ஒரு விடைத்தாருங்கள். இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். விடைத்தாருங்கள், விடைபெறுகிறோம். விடைத்தாருங்கள், விடைபெறுகிறோம். மீண்டும் உங்களிடம் உங்கள் நினைவை பகிர்ந்துக்க எனக்கு ஒரு பாக்கியம் கிடைத்தால் அது என் பாக்கியம். நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். Thank you so much. உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு இந்த நிகழ்ச்சி நான் முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு நிகழ்வு யார் மனதை புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. நம்பிக்கைக்குரியவர்களுக்கு, நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு பல விஷயங்களை நம்ம நிரூபித்ததன் காரணமாக அவர்களுக்கு இந்த விஷயம் புரியும். புரியாதவர்களுக்கும் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் கண்டிப்பாக அவங்களுடைய மனதளவில் அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா கூட இருக்கலாம். அதனால் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் ஐயா அண்ணா கண்டிப்பாக உயிரோடு இருந்திருந்தால் மறைவிற்கு பின்பு என்ன சொல்வாரோ அந்த ஒரு விஷயம்தான் இங்கே நாங்கள் பதிவிட்டிருக்கோமே தவிர வேறு எந்த ஒரு விஷயமும் இல்லை இதில் இல்லை. நம்பிக்கைக்குரியவர்களுக்கு நம்பிக்கை, நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக அவருடைய நினைவு இது அப்படின்னு சொல்லி இந்த நினைவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அவருடைய நினைவை பகிர்ந்துக்க வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.